இனி எந்த கட்சியிலும் நான் சேர்ற முடிவுல இல்ல, அதிமுகவே எனக்கு போதும்னு சொல்லி ஓபிஎஸ் அவர்கள் இப்படி ஒரு முடிவை எடுத்திருக்காரா? அதிமுகவை விட்டு வேற எந்த கட்சிக்கு போனாலும் அதிமுகவுக்கு துரோகம் செஞ்ச மாதிரி. இதுவரைக்கும் அதிமுகவுக்காக எவ்வளவோ உழைச்சிருக்கோம், அதை விட்டு கொடுக்க கூடாது அப்படின்னு சொல்லி இபிஎஸ் அவர்கள் கிட்டையும் ஓபிஎஸ் அவர்கள் வந்து பேச்சுவார்த்தை நடத்தியிருக்காங்க. இதுல இபிஎஸ் அவர்களுக்கும் சம்மதம் தான் அப்படின்னு சொல்லியிருக்காராம். இதனால கட்சிக்குள்ள வந்து மறுபடியும் இணைஞ்சு ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த தேர்தலில் நிக்க போறாங்கன்னு ஒரு தகவல் வெளியாகிருக்கு. இந்த கூட்டணி போல எந்த கூட்டணியும் அமையாது. திமுக வந்து நம்மளோட எதிரி, அந்த கட்சியில சேர்ந்து ஆட்சி பண்றதெல்லாம் சரியில்லை. நீங்க வந்து இவ்வளவு நாளா அதிமுகவுக்காக உழைச்சிட்டு அங்க சேர்றதெல்லாம் ஏற்றிக்க முடியாது. நம்ம கட்சிக்காக நம்ம பாடுபட்ட எல்லாமே வீணா போயிரும். அதனால இந்த மாதிரி முடிவெல்லாம் எடுக்காதீங்கன்னு ஓபிஎஸ் அவர்கள் கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தி இருக்கிறதாகவும் தகவல் வெளியாகிருக்கு. அதே போல டிடிவி அவர்கள் பேசும்போதும், அதாவது தவெகவில் சேரலான்னு ஒரு குழப்பத்துல இருந்தேன், ஆனா அதிமுகவை எங்களால விட்டு கொடுக்க முடியாது, அதிமுக தான் எங்களோட கட்சி, அதிமுகவை எப்பவும் விட்டு கொடுக்க முடியாது, இவ்வளவு தூரம் நாங்க வளர்த்த கட்சியை எப்படி விட்டுட்டு நாங்க அடுத்த கட்சிக்கு போவோம், ஓபிஎஸ் அவர்களும் இவ்வளவு நாளா இந்த கட்சியில இருந்துட்டு எப்படி அடுத்த கட்சிக்கு போவாரு, அவரும் யோசிச்சுட்டு இருக்காரு, பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்கிற மாதிரி ஒரு சில தகவல்களை சொல்லியிருக்காரு. இதனால நிச்சயமா வந்து ஓபிஎஸ் அவர்கள் சேருவாரான்னு எதிர்பார்ப்பு இருக்கு. சோ பொறுத்திருந்து பார்ப்போம். இது பற்றி உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. இன்னும் இது போல அரசியல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம Subscribe பண்ணிக்கோங்க.